புதுச்சேரியில் போராட்டத்தின் போது ராகுல் காந்தியை அவமரியாதை செய்த பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் டிஜிபி இடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி குறித்து அவதூறாக பேசியதாக ராகுல் காந்தியை கண்டித்தும் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில பாஜக ஓபிசி அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓபிசி அணி சார்பில் இந்திரா காந்தி சிலை முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ராகுல் காந்தி என்ற பெயர் எழுதிய பொய் மூட்டைகளை எரிக்க முயன்ற உருவப்படத்தை கிழித்து செருப்பால் அடித்தும் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் ராகுல் காந்தியை அவமரியாதை செய்த பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் டிஜிபி சீனிவாசனை சந்தித்து மனு அளித்தனர். பிரதமர் மோடி பிறப்பால் ஓபிசி அல்ல, இதுதான் உண்மை. இதற்கான விளக்கத்தை தர பாஜகவினர் வேண்டுமே தவிர ராகுல் காந்தியை இழிவுபடுத்தக்கூடாது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் திங்கட்கிழமை போராட்டம் நடத்தப்படும் என காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி தெரிவித்தார்.
கருத்தை கூறியிருக்கிறார்கள். அது உண்மையும் கூட. பிறந்ததற்கு பிறகு பல ஆண்டு காலம் பிறகுதான் அவர் ஓபிசி பட்டியலிலே அவருடைய இனத்தை சேர்த்து சேர்த்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறகுதான் அவர் ஓபிசியாக மாறுகின்றார். ஆனால் அவர் பிறப்பாலே ஓபிசி என்று தன்னை கூறிக்கொள்கின்றார். அது தவறு என்பதுதான் ராகுல் காந்தியுடைய எண்ண வெளிப்பாடு. இது மட்டுமல்ல, மக்களுடைய எண்ணப்பாடும் அதுதான். தன்னை உயர்ந்த ஜாதியில் இருக்கக்கூடிய தன்னை வேண்டும் என்று ஓபிசியிலே மாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பதுதான் எல்லோருக்கும் தெரிந்த உண்மை என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே அதை கண்டித்து இங்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆனது தன்னுடைய செயல்பாட்டை கூறி செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் அதற்கு உண்டான விளக்கத்தை தர வேண்டுமே ஒழிய வேண்டுமென்று ராகுல் காந்தியை இழிவுபடுத்துகின்ற நடவடிக்கையில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ஏனென்றால் விளக்கத்தை தர வேண்டிய அவர்கள் வன்முறையில ஈடுபடுவது என்பது மிக கண்டிக்கத்தக்கது. அதன் காரணமாகத்தான் இன்றைய தினம் டிஜிபி அவர்களை சந்தித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அவரும் தக்க நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லை என்று சொன்னால் திங்கட்கிழமை எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.
சார், சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையிலே இது போல ஒரு சம்பவம் நடக்கும்.
அதுதான் சட்டமன்ற அமைச்சரே இருக்கிறாரு, அமைச்சரே இருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய முன்னிலையிலேயே அவருடைய கட்டளையின் பேரிலே அது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஆ- ஆளும் அரசு அதிகார துஷ்பிரயோகம் பண்றா சார் இந்த விவகாரத்துல சார்?
கேள்வி கேட்க மாட்டேங்க.
சார், ஆளும் அரசு இந்த விவகாரத்துல வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க.
அதிக அதிகார துஷ்பிரயோகம் தான் செய்யறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க எம்எல்ஏ எல்லாம் வச்சு பண்றாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து வேண்டுமென்றே செய்யறாங்க. இவர்கள் தர வேண்டிய விளக்கத்தை தரட்டும், என்ன காரணம்னு சொல்லட்டும்.
காவல்துறை இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல.
காவல்துறை இதுவரை நடவடிக்கை எடுக்கல, அதுக்கு உண்டான நடவடிக்கை தான் எடுக்கணும்னு கேட்டிருக்கோம்.
அதுக்காக தான் டிஜிபி பார்த்துருக்கேன்.
இது வந்து இது மட்டும் இல்லை, இப்போ புதுச்சேரி, அரியாங்குப்பம் போன்ற பல பகுதிகளில் இதை நடத்திருக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் ம- இது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக திங்கட்கிழமை நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தொடங்குவோம்.
சார், பாராளுமன்ற தேர்தல் வருது. இப்போ உங்களோட கூட்டணி கட்சி சார்பில்.